அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ரெண்டே விஷயந்தான், ரொம்ப சிம்பிளான விஷயம், நமக்கு அவசியமான அத்தியாவசியமான விஷயம் கூட. இது ரெண்டுமே சின்ன சின்ன கதைகள் தான். முதல் கதையை நம்ம பலமுறை படித்திருப்போம், ரெண்டாவது கதையை படித்திருக்க வாய்ப்பு கிடையாது. ஏதோ ஒரு புத்தகத்துலேருந்து எடுத்தேன்னு நினைக்கிறேன், எப்போ எடுத்தேன்னு ஞாபகம் இல்லை. இதெல்லாம் அப்போ அங்கங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஏதாவது பேசுனா டக்குன்னு அந்த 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 ஒரு ஃபைல் இருக்குது, அதை எடுப்பேன், அதில் வந்து அந்த கரெக்டாக இன்சர்ட் பண்ணிட்டு போயிடுவேன். எதுக்காக இந்த விஷயம்? முதல் விஷயம்னா, முதல்ல அந்த கதையை சொல்லிடுறேன். ஒரு கடும் பனி, இது அமெரிக்காவில் நடந்த கதை அப்படின்னு அது அந்த கதையாக சொல்லப்பட்டிருக்கும். ஒரு முதியவர் எந்தவித ஒரு குளிரை சமாளிக்கக்கூடிய ஆடைகளும் இல்லாமல், போர்வை இல்லாமல் குளிரில் நடுங்கிட்டு இருப்பார். அப்போ ஒரு பெரிய பணக்காரன் வந்து கேட்பான், கோடீஸ்வரன், ஐயா என்ன இப்படி இருக்கீங்களே, உங்களால் சமாளிக்க முடியுமா அப்படின்னும்போது, வேறு என்ன பண்ணுறது, இல்லாத கொடுமை, சமாளித்து தானே ஆகணும், நான் சமாளிச்சுட்டு தானே இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். கவலைப்படாதீங்க, என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நான் உங்களுக்கு 2 கம்பளி வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், நீங்கள் நைட் வெயிட் பண்ணுங்கள், நான் கம்பளி வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், நீங்கள் அதை போத்திட்டு தூங்குங்க, நிம்மதியாக இருப்பீங்கன்னு சொல்லி சொல்கிறான். அந்த கோடீஸ்வரன் சொன்னதுக்கு பிறகு அந்த கோடீஸ்வரன் அந்த விஷயத்தை மறந்து போயிடுறான். அடுத்த நாள் காலைல எழுந்தப்பறம் திடீர்னு அந்த அந்த வயசானவரோட ஞாபகம் வந்தது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு 2 கம்பளி போர்வை எடுத்துகிட்டு அவரை பார்க்க போவா அந்த பணக்காரன். அங்கே வந்து பார்த்தா அவர் இறந்து போயிருப்பார். ஏன்னா ஒரு விஷயம் இல்லை அப்படின்னும் போது நம்ம இதுதான் அப்படின்னு மனசு நம்ம தயார்படுத்தி, நம்ம மனசை தயார்படுத்திக்கிட்டு அந்த வட்டத்துக்குள்ளே நம்ம எல்லோருமே வாழ பழகிடுவோம். ஆனால் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து இருக்கும்போது நம்மளுடைய தன்னம்பிக்கை சீர்குலைந்து போய் நம்ம அந்த வட்டத்தை உடைச்சிட்டு எதிர்பார்ப்போட அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம இருக்கும்போது நாம் ரிசல்ட்ஸ் வந்து பெற முடியாது. இந்த இடத்துல ரெண்டு விஷயங்கள். ஒன்று, வாக்குறுதி அளிக்கும் முன் பொய்யான வாக்குறுதி அளிக்கும் முன்னும் பொய்யான வாக்குறுதிகளை உருவாக்கும் முன்னும் யோசிக்கணும். அது பணக்காரனுக்கு. ரெண்டாவது, வாக்குறுதிக்கு அடிமையாகி போராடும் திறனை இழந்து விட்டோம். இது ரெண்டாவது. இது யாருக்குன்னா அந்த பெரியவருக்கு. பெரியவர் என்னன்னா அவர் பாட்டு ஜாலியாக ஹாப்பியாக இருந்தார். ஆனால் அந்த வாக்குறுதியை வந்து நம்பி இன்னைக்கு நைட்டு கட்டாயம் கம்பளி வந்துடணும் போது அவரோட பழைய தன்னம்பிக்கை உடைந்து போய் அவர் போராடும் உறுதியை இழந்து அவர் செத்து போயிடுறார்.
அந்த போராடும் திறனே அவருக்கு இல்லாமல் போயிடுது. இதே இந்த பணக்காரனுடைய சைடில் பார்த்தீங்கன்னா சொன்ன வார்த்தையை காப்பாற்றலை, அதாவது வாக்குறுதி அளிக்கும் முன்னும் பொய்யான வாக்குறுதி உருவாக்கும் முன்னும் அவன் யோசிக்காமல் ரெண்டு சால்வை தானே, ரெண்டு கம்பளி போடுறது தானே அப்படின்ற மாதிரி ஜஸ்ட் லைக் that deal பண்ணதால அந்தங்க ஒரு உயிர் போயிடுது. நிறைய இடங்களில் இது நடக்கும். பணக்காரனுக்கும் பிச்சைக்காரனுக்குள்ள வேறுபாடு, பணக்காரனா அந்த பிறவி பணக்காரன் நினைக்கல, பிறவி பணக்காரனை நான் சொல்கிறேன், திடீர் பணக்காரனை நான் சொல்லலை. அப்புறம் பெரிய மனிதர்கள் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, சீதக்காதி, பச்சையப்ப முதலியார் அப்படிலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம காமராஜர், கர்ம வீரர் காமராஜர் அப்படிலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஏன் இவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு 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 நம்ம ஸ்ட்ராங்காக இவங்களை பற்றி பேசணும்னா, இவங்களாம் சொன்ன வார்த்தையை காப்பாற்றக்கூடியவர்கள். எனக்கு தெரியும், எனக்கு நான் கொஞ்சம் ரிசர்ச்லாம் பண்ணியிருக்கேன். நான் அவங்க கூட வாழலை, மேபி எங்கள் தாத்தா காலத்து ஆட்கள் அவங்களாம், நான் அவங்கள பார்த்தது கூட கிடையாது. ஆனால் என்னால் ஊர்ஜிதமாக அடித்து சொல்ல முடியும், அவர்கள்லாம் வந்து சொன்ன வார்த்தையை காப்பாற்றியவர்கள். அதனால தான் அவங்க பெரிய மனிதர்களாக இருக்காங்க. பணக்காரர்களுக்கு இந்த பிறவி பணக்காரர்களுக்கு இந்த குணம் உண்டு. அதாவது சொன்ன பிறவி பணக்காரர்களே வந்து அது லிட்டரலாக பிறவி பணக்காரனாக வாழக்கூடியவர்கள். பிறவி பணக்காரர்களே சில பிச்சைக்கார பயல்கள் இருப்பாங்க, அவங்கள நான் சொல்லலை. கமிட் பண்ணால் கமிட்மெண்ட், வார்த்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா காப்பாற்றி ஆகணும். No left right, only centre. இது கவனமாக நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது விஷயம், இதோடைய கனெக்டடான இன்னொரு விஷயம், 27/4/1521, 27/4/1521 பிலிப்பைன்ஸ் தீவு நோக்கி ஒரு மெக்கலன் அப்படின்னு சொல்லிட்டு மெகல்லன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தேசாந்திரி வந்து ஒரு பெரிய படையோடு அங்கே போகிறான். அங்கே பூர்வக்குடி மக்கள் தான் இருக்காங்க. அவங்க ஒரு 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 ஆயிரம் பேர் இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து பெரும் படை, பெரிய பெரிய கப்பல்கள், அப்படியே மிரண்டு போய்டுறாங்க. இப்போ திடீர்னு நம்ம முன்னாடி விண்கலம் வந்து இறங்கி அது வந்து 4 பேர் வந்து வந்தால் எப்படி இருக்கும்? அது போல் அந்த கப்பல் ஃபுல்லாக பீரங்கிகள் இருக்குது, துப்பாக்கிகள் இருக்குது, எல்லாரையும் அந்த அவங்க தலைவரை வரவழைச்சு இதெல்லாம் எங்கிட்ட இருக்குது, பீரங்கி வச்சு சுட்டு காமிக்கிறாங்க. இதை சுட்டாங்கன்னா இங்கே இருக்கிறது எதுவுமே இல்லாமல் போயிடும். துப்பாக்கி இவ்வளோ துப்பாக்கி இருக்குது, இவ்வளோ ரவை இருக்குது, நீங்கள் வந்து இவ்வளோ பேர் தான் இருக்கீங்க, ஒரு ரவைக்கு வந்து அடிக்கிற அடி பக்கத்து பக்கத்து இருந்தாலும் பின்னாடி பின்னாடி 2 பேர் செத்து போயிடுவாங்க. எல்லாத்தையும் காமிக்கிறான் அவன். நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க. நீங்கள் ஸ்பானிய மன்னனுக்கு நீங்கள் வந்து கட்டுப்பட்டு நடந்து கப்பம் கட்டுறதா இருந்ததுன்னா உங்களெல்லாம் விட்டு போய்டுறேன். கப்பம் கட்டணும்னு சொல்லும்போது இவனுக்கு கோபம் வந்துடுது. ஆனால் அந்த கோபத்தை காமிச்சிக்கல, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்ட்டு, நேரம் கொடுங்கன்னு அவன் கரைக்கு வந்து அவனுடைய ஆட்களுக்கெல்லாம் பேசுகிறான். அவன் கொஞ்சம் புத்திசாலி, ராஜதந்திரி.
அவனுடைய கடலில் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாமே வந்து கல்லாக தான் இருக்கும். இப்போ திருச்செந்தூர் கோயிலெலாம் போனால் அந்த கல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது போல் அந்த கடற்கரை ஃபுல்லாகவே கல்லாக தான் இருக்கும். அப்போ பீரங்கி சமதளத்தில் நிப்பாட்ட முடியும், பீரங்கி நிப்பாட்ட முடியாது. பீரங்கி வந்து மேலே கீழே ஒரே ஆங்கிள் தான், இப்படி இப்படி சுடனா இப்படி தான் சுடும், இப்படி திருப்பி திருப்பிலாம் அப்போ சுட முடியாது. அதையும் அவன் பார்த்துட்றான். அப்போ பீரங்கியால் நமக்கு ஆபத்து கிடையாது. நான் அது இலக்கை நோக்கி நம்ம ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம சுட்டு நம்மளாம் யாரும் இறக்க போகிறல. ரெண்டாவது துப்பாக்கிகள் தான். இப்போ இவ்வளோ பேர் இருக்காங்க, நம்ம அது ஒரு அரண் அமைக்கலாம். இவ்வளோ பேர் நீங்கள் பிரிஞ்சு பிரிஞ்சுருங்க. அந்த துப்பாக்கிகள் சுட்டு முடிக்கும்போது நான் ஒரு சைன் கொடுப்பேன், ஒரு சிக்னல் கொடுப்பேன், ஒரு சமிக்ஞை கொடுப்பேன். அது கேட்ட உடனே, அது கிடைச்ச உடனே நீங்கள் எல்லோருமே ஒரே ஒருவனை தான் தாக்கணும், அந்த மெகலனை மட்டும்தான் தாக்கணும். அவனை மட்டும்தான் நம்ம வந்து நம்ம டார்கெட், அவன் மட்டும்தான் நம்முடைய குறிக்கோள், நம்முடைய குறி. மற்ற யாருமே தாக்காதீங்க. மற்ற யாராவது தாக்கணும்னா அந்த முட்டிக்கு, கால் முட்டி கீழே நம்மக்கிட்ட இருக்க ஈட்டி, அவங்கள்ட்ட ஈட்டி வில் அம்பு தான். அவங்கள்ட்ட எல்லாமே லேட்டஸ்டான எக்யூப்மெண்ட்ஸு, எல்லாமே மிஷினரிஸு. அப்போ நீங்கள் முட்டிக்கு கீழே மட்டும் அவங்கள தாக்குங்க அப்படின்னு சொல்லிடுவான். இவன் பிளான் படியே லாபு, அவன் பேர் லாபு லாபு, அந்த அந்த தலைவர், அந்த பழங்குடி மக்களோட தலைவர். அவன் என்ன சொல்லுவான்னா, நாங்கள் உங்களுக்கு அடி பண்ண மாட்டோம், நாங்கள் போருக்கு தயார்னு சொன்னோன்னே இவங்க எல்லாம் சிரிப்பாங்க. உடனே போர் ஆயத்தமாகி போர் நடக்க போகுது. பீரங்கி ஒன்றும் பண்ண முடியல. நம்பர் 2, துப்பாக்கிகள் அந்த ரவையெல்லாம் தீர்ந்த பிறகு இவங்க எல்லாரும் களத்தில், இவங்க கிட்டத்தட்ட 1100 பேர் அந்த பூர்வகுடி மக்களை இறங்கி இவங்க யாரையும் வந்து அடிக்கலை உதைக்கலை. யாராவது குறுக்கில் வந்தாலும் அவன் காலை மட்டும் அவன் குத்துறது, வில்ல வச்சு அம்பை வச்சு, அந்த ஈட்டி அந்த கத்தி போன்ற விஷயங்களை வைத்து. அவங்களோட இலக்கு வந்து மெகலன் மட்டும்தான். நேராக அவனை வந்து 1100 பேரும் அவனை நோக்கி போனவுடனே அதுக்கு படையே வந்து அப்படியே தெரிச்சிட்டு ஓடுது. கடைசியாக அவனை வந்து கொன்னுடுறாங்க. கொன்ன உடனே இவங்கெல்லாம் பயந்து உயிர் துண்டக்கான துணியை கண்டு அந்த வந்த கப்பலில் ஏறி எல்லாம் ஸ்பெயினுக்கு போயிடுறாங்க. அந்த தோல்விக்கு அப்புறம் 40 வருடங்கள் வரையும் அந்த லாபு லாபு வந்து அந்த மண்ணில் இருந்து யாரும் ஒரு ஆளை பக்கத்தில் வரவழைக்க விடாமல், அதாவது ஒரு ஆளை வந்து பக்கத்தில் அண்டை விடாமல் ஒரு சூப்பரான ஒரு கவர்னன்ஸ் கொடுத்துட்டு போயிருக்கான். உலகமே வந்து திரும்பி பார்த்த மிகப்பெரிய ராஜதந்திரி தான் லாபு லாபு தான். ஏன்னா அவங்கள்ட்ட லேட்டஸ்ட் வெப்பன் எதுவுமே கிடையாது. எந்த வித வெறுமனே மரத்தால் செய்யப்பட்ட வில்லு, அம்பு, ஈட்டி, இதுதான் அவங்ககிட்ட இருந்த பெரிய விஷயங்கள். இதை வைத்து உலகத்தில் அப்போ சக்தி வாய்ந்த ஒரு படையாக கருதப்பட்ட இந்த மெகலன் படையை அவன் தோற்கடித்து தன் நாட்டுக்கு பெருமை சேர்த்து கொடுக்குறான். இன்றைக்கும் அந்த நாட்டுடைய காயின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அவனுடைய ஃபோட்டோஸ்லாம் இருக்கும், அவனுடைய சிலைகள் நிறைய இடத்துல இருக்கும். அப்போ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று தான், நாம் வந்து எப்போதுமே பெரிய விஷயத்துக்கு aim பண்ணுவோம்.
நம்ம அதை aim பண்ணுறது, அந்த குறிக்கோளை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து சின்ன விஷயத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணி அதை தோப்போம் ஜெயிப்போம்னு சந்தேகப்பட்டு பயந்து வாழ்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டோம். நல்லா புரிஞ்சுங்க, நாம் ஒன்றுமே இல்லாத போது இந்த உலகத்தில் நம்மக்கிட்ட ஒன்றுமே இருந்திருக்காது. ஆனால் மிகப்பெரிய கம்பீரத்தோடு, மிகப்பெரிய தன்னம்பிக்கையோடு, மிகப்பெரிய தெளிவான பார்வையோடு நம்ம வாழ்ந்த ஒரு வாழ்க்கை நம்ம எல்லாருமே வாழ்ந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கி அறகுறையாக சில விஷயங்கள் கிடைச்சதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருந்த தன்னம்பிக்கை எங்கே போச்சு? நம்ம வாழணுன்ற வெறி எங்கே போச்சு? அப்போது இன்றைக்கி நம்ம மெட்ராஸில் இருக்கோம், இன்றைக்கி இல்லை திருநெல்வேலியில் இருக்கோம், ஏதோ ஒரு ஊரில் எங்கேயோ அமெரிக்காவில் இருக்கலாம், ஜப்பானில் இருக்கலாம். நல்லா புரிஞ்சுங்க, இன்றைக்கி நிறைய சிஸ்டம் இருக்குது, நிறைய நெட் இருக்குது, டெக்னாலஜி நம்ம மனிதனை என்ஹான்ஸ் பண்ணியிருக்கு. இதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுருக்கேன். டெக்னாலஜி இல்லாத ஒரு காலத்தில் முழுக்க முழுக்க எந்திரங்களாக இருந்த இடத்துல அந்த எந்திர படையை வந்து ஒருத்தன் தோற்கடிக்கிறான் அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய ஒரு டெக்னிக்கலாக சவுண்டான பர்சனாக இருப்பான். அப்போ ஒரு லாபு லாபோவால் முடிஞ்சதுன்னா ஏன் உங்களால் என்னால் பண்ண முடியாதா என்ன? நிச்சயமாக பண்ண முடியும். நாம் எல்லாருமே வந்து நம்மளால் முடியாதுன்றத ஒரு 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 விஷயத்தை ப்ரீஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு மென்டல் பேரியரோட நம்ம எல்லா விஷயத்தையும் அணுக ஆரம்பித்ததுனால தான் நம்ம வந்து தற்காலிக தோல்விகள் வந்து ரெகுலராக கிடைப்பதற்கும் வெற்றியை ருசிக்க முடியாமல் ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் காரணமாக இருக்குது. நம்ம வெற்றியை நோக்கி பயணப்படணுன்றதுக்காக நம்மளை ஆயத்தமே பண்ணிக்கல. நம்ம காற்றோட திசையிலே போயிட்டுருக்கோம். காற்றோட திசையில் போனால் காற்று எங்கே போதோ அங்கே தான் போக முடியும். வேற என்ன வந்து காற்றுக்கு எதிராக போனால் தான் நாம் எதிர்பார்க்குற இலக்கை நோக்கி நம்ம போக முடியும். ஒரு பாய்மர படகுல போகிறீங்கன்னா அப்போது don't travel with the wind, you should travel against the wind அப்படின்றதான். எதிர்த்து நின்று நம்ம வந்து பழைய பலத்தோட, பழைய அறிவோடன், புத்தி கூர்மையுடன், தெளிவுடன் ஒரு விஷயத்தை அணுகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மாலும் இது போல் பெரிய வெற்றியை பெற முடியும். இது உங்களால் நிச்சயமாக பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் இன்னைக்கு உயிரோடு இருக்கீங்க, அவ்வளோதான். இதோட வேறு என்ன பெரிய சரித்திர சாதனைகள், சரித்திர ஓமைகள் வேண்டும் உங்களுக்கு, சரித்திர சான்றுகள் வேணும். நீங்கள் உயிரோடு இருக்கீங்க, என்ன வேணால் சாதிக்கலாம். You are here to win the games, you are here to win the battles, you are not here to lose the battles. நீங்கள் தோற்பதற்காக பிறக்கல, ஜெயிப்பதற்காக பிறந்திருக்கீங்க. எனக்கு ஜெயிக்கிறதுலாம் வேணாம், வெற்றி வேணாம், தோல்வி வேணாம், செத்து போயிடுங்க. இந்த வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யம் இருக்குன்னா ஏதாவது ஒரு இலக்கை நோக்கி, இலக்கை ஃபிக்ஸ் பண்ணி அந்த இலக்கை நோக்கி பிரயாணப்பட்டு அந்த இலக்கை அடைந்தால் தான் அதில் சுவாரஸ்யமே கூடும். தேடுதல் தான் வாழ்க்கை. நம்ம தேட மறந்துட்டோம். சரி, தேட துவங்குவோம். தேடலின் முடிவில் உங்களுக்கான சுவாரஸ்யமான முடிச்சுகள் அவிழ்க்கப்பட்டு, முடிச்சுகள்லாம் அவிழ்க்கப்பட்டு உங்களுக்கான சுவாரஸ்யமான உலகம் காத்திருக்கின்றது. ஸோ நீங்களும் தேடுதலை துவங்குங்கள். இன்றைக்கும் வந்து பறவைகள்லாம் வந்து பறக்குதுன்னா அது வந்து நல்லா தெரியும்.
காலையில் எழுஞ்ச பறவைக்கு நிச்சயமாக உணவு உண்டு. அப்புறம் பறவைகளுக்கு இன்னொரு நல்ல விஷயம் என்ன தெரியும்னா, அதுக்கான உணவு வந்து வானத்தில் கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா யாரும் விவசாயி யாரும் வானத்தில் பயிரிடுறதில்லை, எல்லாமே கீழே தான். இப்போ பறவைகளுக்கான உணவு எப்படி தரையில் இருக்கோ, நமக்கான வெற்றி நம்மளை சுற்றி தான் இருக்குது. நம்ம சுற்றி உள்ளவங்களை வச்சு தான் இருக்குது, உள்ளவங்க கூட தான் இருக்குது. ஸோ ப்ராப்பராக அலைன் பண்ணிக்கிட்டு உங்களை முன்னெடுத்து செல்லுங்கள். வெற்றி நமதே. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி பாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.